அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வேலைக்கு போனது பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் தொண்டாமுத்தூர். பாருங்கள், எதுக்குன்னு அது இந்த மாதிரி ஒரே பிளேட்டாக இருக்கிறது வந்து போருக்கு டம்மியாக போட வேண்டாங்க. இது என்ன ஆகுதுன்னா மோட்ரு உள்ளே சிக்கும்போது எடுக்கிறதுக்கு அறுத்து தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. மேலே கப்ளிங் போட்டு டைட் வச்சுட்டா வர்றதில்லை. அதனால் ரெண்டு பக்கம் போல்ட்டு போடுற மாதிரி டம்மி வாங்கி போருக்கு மூடி வைங்க. இது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா போர் வந்து தொள்ளாயிரத்தி நாற்பது அடிங்க. தொள்ளாயிரத்தி இருபது அடிக்கு மோட்ரு மாட்டியிருந்தாங்க. பத்து ஹெச்பி மோட்ரு, ரெண்டு இன்ச் பைப்பு, இரும்பு பைப்பு. மோட்ரு வரல. இப்போ நாங்கள் போய் பார்த்தீங்கன்னா மோட்டரை ரிலீஸ் பண்ணி எடுத்துகிட்ருக்குறோம். பாருங்க, ஒரு மூணு அடி அப்படியே மேலேயும் கீழேயும் வந்துட்டு போகுது. நீ அதை எப்படியே சேக் பண்ணி சேக் பண்ணி அந்த சேத்தெல்லாம் ரிலீஸ் பண்ணி தான் மேலே எடுத்தாகணுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேக் பண்ணி இதை ரிலீஸ் பண்ணணும். பாருங்கள், ரிலீஸ் ஆகிடுது. ஒரு ஒரு மணி நேரம் சேக் பண்ணோம், ரிலீஸ் ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா இப்போ மோட்ரு மேலே வந்துட்டுருக்குது. பைப் கழட்டிகிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு பைப்பாக கழட்டி எடுக்கணும். கழட்டிகிட்ருக்குறேங்க. இந்த மாதிரி உங்கள் போரில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா எங்களுக்கு சொல்லுங்கள். மோட்ரு வராது, ஆசீர்வாத் பைப்பு, இரும்பு பைப்பு எதாக இருந்தாலுமே மோட்ரு கட்டாயி உள்ளே விழுந்துருச்சுனாவோ, அல்லது கழட்டி பார்த்து வரலினாவோ, கம்ப்ரஸர் ஓஸ் உள்ள சிக்ஸ்னாவோ, அல்லது வேர் கீது அடைச்சிருந்துச்சுன்னா, கல் கீது அடைச்சிருந்துச்சுன்னா, ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா எங்களுக்கு சொல்லுங்கள். நாங்கள் வந்து பார்த்து தரோம். அப்புறம் போர் ஓட்டி இடையில கீதை மண் அடைச்சிக்கிச்சு, மழை ஓசு கீது இறங்க மாட்டேங்குது, மோட்ரு இறங்க மாட்டேங்குதுன்னீங்கனாலுமே அதுக்கு வந்து கேமரா விட்டு பார்த்து நாங்கள் அந்த அந்த அடைச்ச இடத்துல போர் வண்டி வந்து ஃப்ளஷிங் வண்டி, கேசிங் பைப் அந்த இடத்துல வச்சு கொடுக்குறோம். இந்த வேலையும் செஞ்சிட்ருக்குறோம். எதாக இருந்தாலும் எங்களுக்கு கூப்பிட்டு சொல்லுங்கள்.
இப்போ இந்த போரில் மோ பைப்பு பூரா எல்லாம் வெளியே கழட்டியாச்சுங்க.
நாங்கள் வந்து மோட்ரு எடுக்கிறது இந்த மாதிரி நான் சொன்ன வேலைகள் எல்லாமே சிறப்பாக செஞ்சு தரோம்.
இப்போ கடைசி பைப் மோட்டர் மேலே வந்துட்டு இருக்குதுங்க.
பாருங்கள், வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபோன் நம்பருக்கு கூப்பிடுங்க.
ரைட், ஓகே. இந்த பொடி பண்ணி விட்டேன் பாரு. மோட்டர் ஃபுல்லாக துரு வெறிக்குது. இந்த இடத்துல பூரா கல் மண்ணும் போட்டு நசுக்கி இந்த வலை பூரா எல்லாம் ஒடுங்கி இருக்கு பார்த்தீங்களா? இல்லை நம்ம நிறைய வேலை செஞ்சு எடுத்துருக்காங்க. வீடியோவில் அதிகமாக காட்ட முடியல. நம்ம கழட்டின பைப்பில் இந்த கிடக்குது பாருங்க. ஃபுல்லாக எல்லாம் ரெண்டு இன்ச்சு பைப்பு, இருபது அடி லென்த்து. இரும்பு பைப்பில் இருபது அடிக்கு வருங்க. யூபிவிசியில் பவத்தடிக்கு தான் வரும். இந்த மாதிரி எப்போவுமே பைப்புக்கு வந்து நீங்கள் கழட்டும் போதெல்லாம் ஒரு டைம் பெயிண்ட் அடிச்சு மாட்டிக்கிட்டிங்கன்னா இரும்பு பைப்பு லைஃப் வருங்க. அதை இப்போ அதை கவனிச்சுக்கோங்க. போர்வெல் இருக்கிறவங்க இரும்பு பைப் போடுறதா யூபிவிசி போடுறதாங்கிறத அது நீங்கள் உங்கள் மெக்கானிக்கல் வச்சு கன்சல்ட் பண்ணி போட்டுக்கோங்க. ஆனால் இரும்பு பைப் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு டைம் பெயிண்ட் அடிச்சு விட்டிங்கன்னா ஒரு வர்ற லைஃப் கொஞ்சம் சேர்த்தி வருங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷம் சேர்த்தி வருங்க. இன்றைக்கி வந்து அது நீட்டாக வேலை முடிஞ்சது. யாருக்காச்சும் தேவைப்படுச்சுன்னா எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர். இந்த போர்வெல்லில் மோட்டர் பைப் உளுச்சுன்னு எடுக்கிறது அல்லது கேமரா வச்சு பார்க்குறது போர்வெல் அடைப்பு இருந்துச்சுன்னா அதுக்கு போர் வண்டி கொண்டு வந்து க்ளீன் பண்ணி விட்டு கேசிங் பைப் நிறுத்தி கொடுக்குறது இந்த வேலையில செஞ்சு தரேங்க. யாருக்காச்சும் தேவைப்படுறவங்க எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாம் சேர்ந்து சொல்லி வணக்கம் போட்டுருண்ணா. வணக்கம் சொல்லிடுண்ணா. இருண்ணா இருண்ணா கட் பண்ணி விட்டுடு. இன்னைக்கு வந்தது நல்லபடியாக வேலை முடிஞ்சதுங்க. அண்ணன் தான் தோட்டத்துக்காரங்க, எங்களுக்கு ஆ- ஒரு ஆதரவு கொடுத்தாருங்க. யாருக்காச்சும் தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். ஃபஸ்ட் கிளாஸ், அருமை.